Hello friends, welcome to VG'S KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு சுசியம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2-3 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 2 இல்லைனா 3 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஸ்பூன் இல்லைனா மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவு வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி மறுபடியும் கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேனில் நல்லா ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க, கையில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடியே இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு மைதா, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதுவே நீங்கள் அரிசி மாவில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையும் நாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வரப்போகிற தீபாவளிக்கு நீங்களும் இந்த சுயம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. பாய்.